எந்நாளும் அழியாது லட்சியம், நம் தலைவர் நாடாள்வார் நிச்சயம் எனவும், எங்கள் ஓட்டு உங்களுக்குத்தான் என ரஜினி மக்கள் மன்றம் பெயரில் கோவை மாநகர் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது அவரது ரசிகர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக உள்ளது. அண்மையில் ரஜினிகாந்த் உடல்நலம் குறித்த ஒரு அறிக்கை சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில், அந்த அறிக்கை தன்னுடையது அல்ல எனவும், அதே சமயம் அதிலுள்ள மருத்துவ குறிப்புகள் உண்மை என ரஜினிகாந்த் விளக்கம் அளித்தார். இதையடுத்து ரஜினிகாந்தை அரசியலுக்கு வரவேற்கும் வகையில் அவரது ரசிகர்கள் பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகளை ஒட்டி வருகின்றனர். இந்த நிலையில் ரஜினிகாந்தினை அரசியலுக்கு வரவேற்று கோவை டவுன்ஹால், உக்கடம் உள்ளிட்ட பகுதிகளில் 2 சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான், நீங்க வாங்க ரஜினி, ஆட்சி அரசியல் மாற்றம் விரும்பும் மக்கள் என ரஜினிகாந்த் படத்துடன் ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. இதேபோல எந்நாளும் அழியாது லட்சியம், நம் தலைவர் நாடாள்வார் நிச்சயம் என்ற சுவரொட்டி கோவை மாவட்ட தலைமை ரஜினி மக்கள் மன்றத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் கோவை ரவி என்பவர் சார்பில் ஒட்டப்பட்டுள்ளது.